திரு பசுபதி பாண்டியன் அவர்களுடைய நினைவேந்தலிலே பன்னிரெண்டாவது ஆண்டு நினைவேந்தலிலே கலந்து கொள்வதிலே நான் பெருமை அடைகிறேன்.
தற்போது மாவீரன் சி பசுபதி பாண்டியன் ஐயா அவர்களை வீர நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள்.
நான் இரண்டாவது முறையாக இந்த ஆண்டும் கலந்து கொண்டிருக்கிறேன்.
அவர்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம்.
சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு மிக சிறப்பாகவும் எழுச்சியாகவும் இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது அரசியலிலே ஒரு புதிய
சிவகாசி வட்டம் வாழமுத்தூர் கிராமம் தேவேந்திர குல மக்கள் இயக்கம் தலைவர் சி பசுபதி.
இந்த காலத்தில் ஒட்டுமொத்த தேவேந்திர குல மக்கள் மட்டுமல்லாமல் அனைத்து சமுதாயத்தோடு அன்போடு அன்பு பாராட்டியவர். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நிகழ்விலே நான் கலந்து கொள்வதில் பெருமை அடைகின்றேன்.
தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல வந்து இந்த படுகொலை நடக்குது, அதை எப்படி பாக்குறீங்க?
தொடர் படுகொலை என்பது இரு சனி தனிப்பட்ட தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் அனைவருமே கொண்டாடக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் பசுபதி பாண்டியன் திகழ்ந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
இப்படி பேனர் பேனர் என்னையா பண்றியா? ஆ
தேவேந்திர குல மக்கள் இயக்கம் தலைவர் சி பசுபதி.
ஏய், இங்க இங்க நிக்க சொல்லு, நிக்க சொல்லு. அண்ணே அண்ணே அடே அண்ணே, இங்கிட்டு இப்ப சொல்லு.
தேவேந்திர குல.
ஏ அப்பா, ஆ
தந்தை பசுபதி பாண்டியன் அவர்களுடைய நினைவு தினத்தை ஒட்டி இன்றைய தினம் தமிழ்நாடு தென்னிந்திய நினைவுக்கு அஞ்சலி செலுத்த வருகின்றார் அண்ணன் திருமாறன் ஜீ அவர்கள். தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திருமாறன் ஜீ அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார். அருமை அண்ணன் பசுபதி பாண்டியனுடைய நினைவுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக இதோ வந்து கொண்டிருக்கின்றார். தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்குடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திருமாறன் ஜீ அவர்கள் வருகிறார். தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்குடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திருமாறன் ஜீ இருக்கின்றார்கள். இதுவரை பொறுமையாக இருந்த அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்தபடி பணிவோடு கேட்டுக் கொள்கிறோம். இப்பொழுது நமது மாவீரன் புரட்சியின் விதையாய் இந்த புண்ணிய பூமியில் விதைக்கப்பட்ட அண்ணன் மாவீரன் பசுபதி பாண்டியன் அவருடைய கல்லறைக்கு அஞ்சலி செலுத்துகிறார் அண்ணன் திருமாறன் ஜீ. அருமை உறவு தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்குடைய நிறுவன தலைவர் திருமாறன் ஜீ அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். புரட்சியின் விதையாய் புண்ணிய பூமியில் விதைக்கப்பட்ட அண்ணன் மாவீரன் பசுபதி பாண்டியன் அவருடைய கல்லறையிலே அஞ்சலி செலுத்துகிறார் தமிழ்நாடு தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திருமாறன் ஜீ அவர்கள்.
தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு சார்பாக விருதுநகர் மாவட்டம் மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் கண்ணன் தலைமையில் தற்போது வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் வருக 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 வரவேற்கிறோம். விரு- விருதுநகர் மாவட்டம் சிவகாசி ஒன்றிய சங்கமல் சங்கமட்டி செங்கமலப்பட்டி கிராம இளைஞர்கள் சார்பாக அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அவர் அண்ணன் கொடுக்க, அண்ணன் மைக்கு கொடுக்க சொல்லுங்க. இங்கேயே கொடுக்க சொல்லுங்க மைக். அவர் அண்ணன் மைக் வாங்கு. இன்டர்வியூ அங்கே அந்த போர்டு கிட்ட. ஆ, போர்டு கிட்ட.
தமிழ் தேசிய போராளியும் தேவேந்திரகுல மக்களுடைய பல்வேறு முன்னேற்றத்திற்கு காரணமாக குரல் கொடுத்த என் அருமை அண்ணன் பசுபதி பாண்டியார் அவருடைய நினைவேந்தலிலே தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாக நான் கலந்து கொள்வதிலே பெருமை அடைகின்றேன். நான் இது இரண்டாவது முறையாக நான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன். தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் அனைவருமே கொண்டாடக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் பசுபதி பாண்டியன் திகழ்ந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் நினைத்தால் சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் ஒட்டுமொத்த தேவேந்திர குல மக்களுக்காக தன் எண்ணுயிரை நீத்து அவர்களுக்காகவே இந்த மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு மாபெரும் ஒப்பற்ற தலைவனுக்கு நான் அஞ்சலி செலுத்துவதிலே நான் பெருமை அடைகின்றேன். அவருடைய வாரிசான என் மகள், என்னுடைய அண்ணன் மகள் சந்தன பிரியாவை நீங்கள் கண்ணும் கருத்துமாக ஒரு பொக்கிஷத்தை பாதுகாப்பது போல நீங்கள் பாதுகாக்க வேண்டும். சந்தன பிரியாவை எப்படி ஒரு பொக்கிஷத்தை நீங்கள் பாதுகாப்பீர்களோ அதே போல நீங்கள் பாதுகாத்து இந்த சமுதாயத்தினுடைய அனைத்து முன்னேற்றத்திற்கும் அவர் குரல் கொடுத்தால் மட்டும் அரசாங்கம் திரும்பி பார்க்கும் என்ற நிலையை நீங்கள் ஏற்படுத்த.
செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த விழாவிலே சிறப்பான வரவேற்பு கொடுத்த அனைத்து தேவேந்திர குல மக்களும் சந்தன பிரியா அவருடைய அமைப்பை சேர்ந்த அனைவருக்கும் என் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.
பிரஸ் அங்க வந்துருங்க, அந்த போர்டு கிட்ட வந்துருங்க. ஓகேண்ணே.
தேவேந்திர குல எழுச்சி இயக்கம் அண்ணன் சி அண்ணன் கண்ணபுரம் பாண்டியன் அவர்களின் தலைமையில் நெல்லையிலிருந்து அவர்களின் இளைஞர் பட்டாளங்கள் தற்போது
தமிழ் தேசிய ஒட்டுமொத்த தேவேந்திர குல மக்கள் மட்டுமல்லாமல் அனைத்து சமுதாயத்தினுடைய ஒற்றுமையை விரும்பியவர் திரு பசுபதி பாண்டியன் அவருடைய நினைவேந்தலிலே பன்னிரெண்டாவது ஆண்டு நினைவேந்தலிலே கலந்து கொள்வதிலே நான் பெருமை அடைகிறேன்.
மாவீரன் ஸ்ரீ பசுபதி பாண்டியன் ஆகிய அவர்களை வீர நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள்.
நான் இரண்டாவது முறையாக இந்த ஆண்டு இங்கு கலந்து கொண்டிருக்கிறேன்.
அவர்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம்.
சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு மிக சிறப்பாகவும் எழுச்சியாகவும் இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது அரசியலிலே ஒரு புதிய மாற்றம் வரும் என்று நான் நினைக்கின்றேன்.
சிவகாசி வட்டம் சாலமன்பட்டி கிராமம்,
திரு பசுபதி பாண்டியன் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஒட்டுமொத்த தேவேந்திர குல மக்கள் மட்டுமல்லாமல் அனைத்து சமுதாயத்தோடு அன்போடு அன்பு பாராட்டியவர். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நிகழ்விலே நான் கலந்து கொள்வதிலே பெருமை அடைகின்றேன். அவருடைய வாரிசான என் அண்ணன் மகளாக திரு இருக்கக்கூடிய சந்தன பிரியாவை ஒட்டுமொத்த தேவேந்திர குல மக்களும் அவர்களை பே பேணி பாதுகாத்து வருங்காலத்தில் சந்தனப்பிரியாவின் குரல் தமிழ்நாட்டிலே ஒலிக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் ஜமீன் சால்வார்புரம் செல்வம்.
தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல வந்து இந்த படுகொலை நடக்குது, அதை எப்படி பாக்குறீங்க?
தொடர் படுகொலை என்பது இரு சனி தனிப்பட்ட நபர்கள் கூட நடக்கக்கூடிய கொலையை அது சாதிய மோதலாக பார்க்கக்கூடாது.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் ஜமீன் செல்வார்பட்டி பசுபதி பாண்டிய தம்பிகள் தற்போது ஸ்ரீ பசுபதி பாண்டியன் அவர்களின் வீரவணக்க நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கிறார்கள்.
அந்த கொலைக்கான பின்புலம் என்னவென்று பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தேவேந்திர குல மக்களும் தேவரின இளைஞர்களும் புரிந்து கொண்டார்கள்.
அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அரசியல் தான் எல்லா இடத்திலும் நடக்கிறது. அந்த அரசியலை நாம் புறந்தள்ளிவிட்டு இரண்டு சமூகங்களும் ஒன்று சேர வேண்டும் என்று நான் உங்கள் வாயிலாக நான் கேட்டு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஓகே.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.